நண்பர்களே, பெயிண்டிங் ஒர்க்கில் மிக கவனம் தேவை. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு ஒர்க்கு பண்ணும்போது சில கவுத்தில் இறங்கி வேலை செய்யும் போது சில கவனமாக வேலை செய்யணும். இங்கே வந்து பாருங்கள், ஒரு பெயிண்டர் வந்து அவுட்டரில் இறங்கி வேலை செய்யும் போது சில அவர் தவறி அந்த கவுத்துலேயே, அதாவது தொங்கல் கவுத்துலேயே கால் சிக்கி உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. கூட இருக்கிற பெயிண்டர் பாருங்கள், எந்த அளவுக்கு திறமையாக வந்து அவரை வந்து சேஃப்டியாக வந்து காப்பாற்றுறாரு. மிக முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவுட்டரில் வந்து பெயிண்டிங் பண்ணுறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் வருமா, அதாவது அவங்களுக்கு பிபி சுகர் இது மாதிரி ஏதாவது இருக்கா, அதெல்லாம் கேட்டுட்டு அவுட்டரில் வந்து இறங்கிறதுக்கு தயார்படுத்தணும். நம்ம யோசிக்காமல் வேலையாட்களை வந்து செய்ய விட்டாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த வகையில் இந்த பெயிண்டர் வந்து மிகவும் பாராட்டணும். எந்த அளவுக்கு துணிச்சலாக இறங்கி காப்பாற்றினார் பாருங்க. இந்த பதட்டமான நேரத்தில் ஹவுஸ் ஓனரும் உதவி இருக்காங்க, மிகவும் பாராட்டக்கூடியது. நண்பர்களே, பெயிண்ட் வேலை மிக கவனமாக இருக்கணும். என்னதான் நம்ம கவனமாக வேலை செஞ்சாலும் பெயிண்ட் மேஸ்திரியோ அல்லது வீட்டு ஓனரோ வந்து பார்த்தீங்கன்னா ஏணி போட்டு அடிங்க அப்படின்னு சொல்லி ரொம்பமா வந்து உங்களை கட்டாயப்படுத்தினாலும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து வேலை செய்யுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அங்கே பாருங்கள், ஏணி மேலே இருந்து தவறி கீழே விழுந்து அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து சோசியல் மீடியா தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் பெயிண்டிங் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஈஸியாக வந்து ரோலர் மூலியமாக ஸ்டிக்கை மாட்டி ஈஸியாக அடிச்சுட்டு போகலாம். நீங்கள் ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்போ ப்ரைமரோ கலரோ எது வேணாலும் அடிச்சுட்டு போயிடலாம். அப்படி சப்போஸ் நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு பார்டர் கட்டுற மாதிரி இருந்தால் சின்ன சின்ன ஒர்க் இருந்தாலும் நீங்கள் சரியான முறையில் சாறு அமைச்சு கொடுக்க சொல்லி வேலை செய்யுங்க. இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த இடமும் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா காம்பவுண்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு 8 அடி ஹைட் இருக்குது. நான் இப்போ இதுக்கு மேலே இருந்தால் நான் மேலே பார்டர் கட்ட போகிறேன். இந்த இடத்துல பார்டர் கட்டணும் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா கவுத்துல இறங்கி தான் வந்து பெயிண்டிங் பண்ணணும், இல்லைனா சாரம் வந்து கட்டணும். ஆனால் நான் பாருங்கள், ஒரு பழுப்பிலே வந்து பாருங்கள் இந்த மாதிரி 4-5 ரோலரை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அழகாக வந்து பெயிண்டிங் பண்ணுறேன். ரிஸ்க் எடுக்காமல் ஈஸியாக வந்து பெயிண்டிங் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் அழகாக பெயிண்டிங் பண்ணலாம். கொஞ்சம் வந்து யோசிக்கணும். அதே மாதிரி பெயிண்டில் வந்து யோசித்து வேலை செய்கிறதுக்கு பெயிண்ட்டு மேஸ்திரி ஆகட்டும் ஓனர் ஆகட்டும் வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா பெயிண்ட்ரு மேஸ்திரியோ அல்லது ஹவுஸ் ஓனரோ இது பண்ணால் சாரம் அமைச்சு கொடுக்கணும், இல்லைன்னா தொங்கல் கயிறு வாங்கி கொடுக்கணும். அவங்களுக்கு சேஃப்டியை வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணாமல் அவங்கள யோசிக்க விடாமல் அவங்க செய்கிறத வந்து இது சரி வராது அது சரி வராதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இட விடாமல் அவங்கள வந்து ஏற்றி விட்டு விபத்துக்கள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கான வழியை வந்து பெயிண்டரும் சரி ஹவுஸ் ஓனரும் சரி செய்யணும். பெயிண்டரும் கொஞ்சம் யோசித்து வேலை செய்யணும். பாருங்கள், இந்த இடம் கூட பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் நாங்கள் கீழே இந்த ஸ்டிக்கு போட்டு அடிக்கிறோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சாரம் கட்டணும் அல்லது வந்து கவுத்துல இறங்கி தான் பெயிண்டிங் பண்ணணும். ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி ஒரு பெரிய குச்சியில் வந்து ரோலரை மாட்டி ஈஸியாக கீழே இருந்து பெயிண்டிங் பண்ணிட்டு மேலே இருந்து பெயிண்டிங் பண்ணிட்டோம். அதே மாதிரி ப்ரஷ்லேயும் கட்டிங் பண்ணால் கூட நம்ம இந்த மாதிரி ஒரு பைப்பில் அழகாக வந்து ப்ரஷ் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து பார்த்தோன்னா நம்ம கிட்டத்தட்ட 10 அடி ஹைட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணலாம். இந்த மாதிரி பார்டர் கூட நம்ம கீழே இருந்தே பெயிண்டிங் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம ஈஸியாக வந்து வேலை செய்யலாம். ஓகேங்களா? குயிக்காக வேலை முடியும், ஈஸியாகவும் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக இருக்கும், ஆள் இல்லை, ஒருத்தர் 2 பேர் தான் இருக்கும், அங்கே சாரு கட்ட முடியாது, மரம் இல்லை, ஏணி இல்லை, சரியான உபகரணங்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். ஓகேங்களா? ரிஸ்க்கு இது வந்து ஈஸியான மெத்தட் தான். இப்போ பாருங்கள், 2 ஃப்ளோர் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ஃபஸ்ட்டு இது மாதிரி இருக்கிற வீடு. நான் இப்போ மொட்டை மாடியிலேருந்து கீழே பாருங்கள், நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் நம்ம அழகாக ரோலரில் மாட்டி இந்த மாதிரி அடிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். தேவையில்லாமல் இங்கே வந்து கவுரு போட்டுக்கணும், சாரம் கட்டிக்கணும், ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. இந்த உயரத்துக்கு நிறைய பேர் ஏணி போட்டுலாம் வேலை செய்கிறாங்க. இப்போ நம்ம அதை தான் ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இந்த மாதிரி ஹைட்டாகிற ஏரியாவில் போயிட்டு நம்ம ஏணி போட்டு வேலை செய்யும் பஸ்ஸில் அது வந்து சரியாக வராது. அதுக்கு வந்து சாத்து சாரம் அமைச்சிக்கலாம். 20 அடி கொம்பு ரெண்டு நிற்க வச்சுட்டு குறுக்கை போட்டு நம்ம கட்டி வேலை செஞ்சோம்னா அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்றும் ஆகாது. ஓகேங்களா? அந்த மாதிரி சேஃப்டியை உறுதிப்படுத்திக்கிட்டு வேலை செய்யணும். நண்பர்களே, அவுட்டரில் பெயிண்டிங் வேலை செய்யும் பஸ்ஸில் கவனமாக வேலை செய்யணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மின்சார லைன் பக்கத்தில் இருந்தால் இன்னும் கவனமாக வேலை செய்யணும். எதுக்காக சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் தாளமுத்து நகரை சேர்ந்த சந்திரசேகருடைய மகன் விமல்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 36 வயசான பெயிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கல் கவித்தில் இறங்கி பெயிண்டிங் செய்யும் போதில் எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி காலமாயிட்டாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் வேண்டிக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்துக்கும் ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம். இதன் மூலம் நான் சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய வீடியோ சொல்லிகிட்டே இருக்கேன். பெயிண்டிங் வேலை செய்யும் போதில் கவனம் கவனம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்யும் போதில் மின்சார லைன் பக்கத்தில் இருந்தால் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக வேலை செய்யணும். நம்ம தொங்கல் கவுத்தில் இறங்கி அடித்தாலும் சரி, ஸ்டிக்கு போட்டு வேலை செஞ்சாலும் சரி. இப்போ பாருங்கள், இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பெயிண்டிங் பண்ணும் போதில் மின்சார லைனு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு கைக்கு வந்து எட்டாது. இருந்த போதிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் சொல்லி, அதாவது நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே வந்து சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன் லைனு இந்த பிவிசி பைப் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க சேஃப்டிக்காக. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் வந்து செக் பண்ணிவிட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு சில பைப்லாம் யூஸ் பண்ணி தரமாக வந்து போட்டு தர சொன்னோம். அவங்களும் க்ளீனாக வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நீட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின்சார லைன் வந்து வெளிப்படையாக தெரியாத மாதிரி எலக்ட்ரிஷியன் பைப் வச்சு அந்த பிவிசி பைப் வச்சு அழகாக கவர் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் புது பில்டிங் கட்டினாலும் சரி, இல்லை ரீபெயிண்டிங் ஒர்க்கில் பெயிண்டிங் பண்ணாலும் சரி, முன்கூட்டியே வந்து பார்த்தோன்னா அழகாக இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு வேலை செய்கிறது நல்லது. பெயிண்டருக்கும் நல்லது, ஹவுஸ் ஓனருக்கும் நல்லது. அதே மாதிரி ஹவுஸ் ஓனருக்கு வந்து மேலே போயிட்டு ஏதாவது மொட்டை மாடியில் பால்கனியில் விளையாடும் போது துணி காயப்படும் போது ஏதோ ஒரு விபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் தாக்கக்கூடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப் போட்டு சேஃப்டி பண்ணிட்டு நல்லது. பெயிண்டருங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போனாலும் வந்து வேலை செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு வந்து மின்சார லைனில் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அது எல்லாமே சேஃப்டி பண்ணிட்டு தான் மற்ற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம என்ன தான் வந்து தெளிவாக இருந்தாலும் என்ன தான் சேஃப்டியாக இருந்தாலும் விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டி இருக்கிறது பெஸ்ட்டு. ஓகேங்களா? நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் இந்த மாதிரி வந்து எலக்ட்ரிக் லைன்லாம் இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து பைப்புலாம் போட்ட பிறகு தான் அந்த பில்டிங்கே வேலைக்கு போகும். முன்கூட்டியே போயிட்டு அப்புறம் போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பிடிச்சிட்டோம்னா ஹவுஸ் ஓனரும் என்ன பண்ணுவாங்க, லேட் பண்ணிவிடுவாங்க.
இபி லைன்காரன் வந்து இந்த மாதிரி போட்டு தரத்துக்கு லேட் பண்ணிடுவாங்க. நாம் என்ன பண்ணுவோம், வேலை எடுத்தாலும் அவசரம் அவசரமாக வேறு வழி இல்லாமல் இறங்கி கொஞ்சம் சேஃப்டி அடிச்சலாம் சொல்லிட்டு இறங்குவோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலை இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஒரு பில்டிங் வந்து வேலை பிடிக்கிறோம்னா முன்கூட்டியே வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இபி லைன் பக்கத்தில் இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து அதை சேஃப்டி பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் போய் நம்ம வேலையை வந்து கை வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சிறந்தது. ஏன்னா நம்ம வேலையாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், அதில் டச் பண்ணாமல் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இறங்கிடுவாங்க. இறங்கிட்டாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக எல்லா நேரத்துலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு நேரத்தில் மிஸ்டேக் பண்ணிவிடுவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கவுத்தில் இறங்கி அடிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. அதுலேயும் வந்து மின்சாரம் நம்மளை தாக்குச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவுட்டரில் இறங்கி அடிக்கும் போது மின்சார லைன் தான் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக் லைனில் போடுற அந்த பிவிசி பைப்பை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு சேஃப்டி பண்ணிவிட்டு இறங்குங்க. எதுக்காக நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நானே சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன மிஸ்டேக் பண்ணேன்னா, ஹவுஸ் ஓனரும் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே தெளிவாக சொல்லிட்டாங்க, பணம் காசுலாம் முக்கியம் இல்லை, வேலை குயிக்க முடியும்னு நினைக்காதீங்க, கவனமாக பார்த்து வேலை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துனே இருந்தாங்க. அதேமாதிரி மின்சார லைன் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் மின்சார லைன் எங்கேயுமே இருக்கிற மாதிரி எங்களுக்கும் தெரியல. நாங்களும் அதை வந்து பொருட்படுத்தாமல் அப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா பால்கனியில் போயிட்டு ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நான் போய் வேலை செய்கிறேன், போகிறேன், வரேன். ஆனால் மின்சார லைன் வந்து தலையில் இடிக்கிற மாதிரியே இருந்திருக்கு. எனக்கு அதை நான் கவனிக்கவே இல்லை. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த லைன்லேயே போயிட்டு வேலை பண்ணியிருக்கேன், வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் என்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நான் வந்து நிமிர்ந்து நடக்கலை, கையும் மேலக்கில் தூக்கலை. அந்த கைப்பிடி சேறு இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல மட்டும் தான் பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு தூண் இருந்துச்சு, அது மாதிரி தான் பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிறகு ஒரு நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லைனை நான் பார்த்தேன். பார்த்து ரொம்பவுமே ஷாக் ஆகிட்டேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை செஞ்சே கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் ஆகுது. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் இன்னமும் மறக்கலை. ஒவ்வொரு டைம் அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல வந்து யாருமே வீட்டுக்காரரும் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி மாதிரி மொட்டை மாடியில் இருக்கிற இடம். அதில் யாரும் போகாதால அந்த மாதிரி லைன் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் கூட போகலை, பால்கனிக்கு உள்ளேயே போகுது, பாதி வீட்டுக்குள்ளேயே போகுது. அது எப்படி தான் அந்த இடத்துல அந்த மாதிரி அலோட் பண்ணாங்க, எப்படி தான் அங்கே லைன் இருக்குதுன்னு எனக்கே தெரியல. அந்த மாதிரி இருக்க பார்த்தா நான் யோசிக்காமல் அங்கே வந்து அந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வேலை ஆட்களும் அங்கே போயிட்டு வேலை பண்ணாங்க. ஆனால் அவங்களாம் வந்து கரெக்டாக வந்து பார்த்து செஞ்சுருக்காங்க. எனக்கு அவங்களும் சொல்லலை. ஏன்னா அந்த இடம் யாருமே போக மாட்டாங்க, அந்த மாதிரி இடம் அந்த இடம். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபைனல் கோட்டிங் பண்ணும்போது தான் நான் அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சேன். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை நான் அனுபவிச்சது ஃபஸ்ட் டைமு. அதுவே ஃபஸ்ட்டு, அதுவே லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் ஒர்க்கு போனாவே ஃபஸ்ட்டு வந்து இபி லைன்லாம் எங்கெங்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நான் வந்து வேலையை வந்து ஆரம்பிப்பேன்.
அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தவறு பண்ணிடுறீங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன், கவனமாக இருங்க. நண்பர்களே, அவுட்டரில் பெயிண்டிங் பண்ணுற நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான சொல்லி விரும்புகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இறங்குறவங்க, இந்த லோ பிபி இருக்கிறவங்க அல்லது லோ சுகர் இருக்கிறவங்க அல்லது ஃபிக்ஸு அதாவது நொடிப்பு வர்றவங்க, அதுக்கடுத்து அந்த ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவுட்டரில் வந்து இறங்கி பெயிண்டிங் பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே பாருங்கள், ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணும்போது மழங்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இந்த மாதிரி சூழ்நிலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பேஷண்ட்டு கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், அவுட்டரில் வந்து பெயிண்டிங் வந்து இறங்கி பண்ணாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் பெயிண்ட் மேஸ்திரி கிட்ட உங்களுடைய பிரச்சனை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேறு வேலை கொடுப்பாரு. ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் பெயிண்ட் மேஸ்திரி நல்லா இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவருக்கும் பிரச்சனை தான். அதனால் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த மாதிரி நோயாளிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமுக்கு சாப்பிட்ணும், டேப்லெட் எடுத்துக்கணும். அதே மாதிரி பிபி சுகர்லாம் எந்த லெவலுக்குன்னு செக் பண்ணி அதுக்கு தகுந்த டேப்லெட் எடுத்துக்கணும். அடிக்கடி டாக்டரை போய் பார்க்கறது நல்லது. Thank you for வாட்சிங்.